கிழக்கு பதிப்பகம் சார்பில் உங்கள் அனைவரையும் இந்த ஒரு நாள் இன்ஃபார்மலான ஒரு இது கருத்தரங்குன்னு சொல்றதா என்ன வேணாலும் பேர் வச்சுங்க, அதற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஒரு ரொம்ப சின்ன அறிமுகம், நான் ரொம்ப பேச போறதில்லை. ஒரு இங்கே இருக்கிறதுல வந்து நிறைய பேர் இன்னும் வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 60 பேர், 55லேருந்து 60 பேர் வர்றதாக முடிவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை சமாளிக்க முடியாது அந்த மாதிரியான ஒரு கூட்டத்தைங்கிறதுனால ஓரளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம். இதில் பல பேர் வந்து எங்களுக்கு கிழக்கு பதிப்பகத்துக்கு ஏதோ ஒரு அல்லது சில புத்தகங்களை மொழிபெயர்த்திருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் மொழிபெயர்ப்பு துறையில் இருக்கீங்க, பத்திரிகை துறையில் ஆர்வம் உள்ளவங்க. நான் அதான் கேட்டிருந்தேன் நெட்டில் எழுதுகிறப்ப கூட என்னுடைய பிளாக்ல, நீங்கள் இது வரைக்கும் எதையும் மொழிபெயர்க்காட்டாலும் பரவாயில்ல, if you are interested வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இந்த அறிமுகம் முதல்ல எங்களை பற்றி, அதன் பிறகு இந்த கூட்டத்தோடைய ஐடியா என்னங்கிறத சொல்லிடுறேன். 10 நிமிஷத்துக்கு மேலே பேச போகிறது இல்லைன்னா. நாங்கள் நிறைய புத்தகங்கள் கிழக்கு பதிப்பகத்தை சார்பில் மொழிபெயர்த்திருக்கோம். பியர்சன் ஒரு பெரிய பப்ளிஷர், பெங்குவினுடைய ஓனர், ஆக்சுவலி எஜுகேஷனல் ஸ்பேஸில் நிறைய புக்ஸ் பப்ளிஷ் பண்ணுறவங்க. அவங்களோட சேர்ந்துனா என்ன ஒர்க் முழுக்க நாங்கள் பண்ணது புக்ஸ் அவங்களோடது. புத்தகத்துக்கான ரைட்ஸ் வாங்கி நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணாமல் it's a joint initiative. அதாவது நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி பியர்சன் கிழக்குன்னு ரெண்டு பேருடைய லோகோவோடையும் மார்க்கெட் பண்ணுறது. ஒரு 35 புஸ்தகங்கள் பண்ணியிருந்தோம். Just give you an idea என்னென்ன மாதிரியான புத்தகங்கள் இது எல்லாமே of course நான் ஃபிக்ஷன் வெரைட்டி. அன்பார்ச்சுனேட்லி இந்த புத்தகங்கள் எதுவுமே இன்றைக்கு மார்க்கெட்டில் கிடையாது. ஏன்னா எங்களுடைய அக்ரிமெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் காப்பீஸ் விற்கிற வரைக்கும் இருந்தது. அதற்கு பிறகு நாங்கள் அதை ரினியூ பண்ணலை. அதை பற்றிலாம் ஏன் அப்படிங்கிறத பிரீஃபாக பின்னாடி சொல்கிறேன். பட் 35 டைட்டில்ஸ் இதெல்லாமே இதில் மொதல் போட்டிருந்த இந்த 4 புஸ்தகங்கள்லாம் பயங்கரமாக விற்றது. I can easily say ஒரு 7,000 8,000 காப்பீஸாவது விற்றுருக்கும் in a very short time frame. But நாங்கள் அதுக்கப்புறமா ரெனியூ பண்ணல. இது நாலுமே இந்த ஃபர்ஸ்ட் 6 புக்ஸ் வந்து ரிச்சர்ட் டெம்ப்ளர் அப்படிங்கிற பேர்ல, but it is not the name of the person, actual person. அது இன்னொருவருடைய, அது ஒரு புனைப்பெயர். ஒரு கட்டத்துக்கு பிறகு அது அவருடைய மனைவி அதே புனைப்பெயரை வச்சுட்டு இந்த லாஸ்ட் 2 புக்ஸ், இந்த பெற்றோருக்கான அந்த rules of parenting, rules of love எழுதினது அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். அதன் பிறகும் 1 2-3 புஸ்தகங்கள் அதே பேர்ல வந்தது ரிச்சர்ட் டெம்ப்ளர்னு. பட் இந்த ஃபர்ஸ்ட் 4 புஸ்தகங்கள் வந்து பயங்கரமாக வித்து இன்னும் எங்களுக்கு அதுக்கு டிமாண்ட் வந்துட்டே இருக்கு. But we haven't renewed. But anyway, let that be the case.
தலைமை தான் இந்த சக்சஸ் ஃபார்முலா நாங்களா ஒரு டைட்டில் வச்சுட்டோம். அந்த ட்ரூத் அபவுட்னு ஒரு சீரீஸ்ல ஒரு 30-40 டைட்டிலுக்கு மேல இருந்தது. நாங்கள் அதுல ஒரு 7-8க்கு மேல பண்ணோம். You can see the details are unimportant, but that இந்த 35 புஸ்தகங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல இருந்து நாங்கள் ஆரம்பிக்கல, பேக் அண்ட் ஃபோர்த் நிறைய பெங்குவின், ஹார்பர் காலின்ஸ், ரேண்டம் ஹவுஸ் இதெல்லாம் நிறைய புக்ஸ் வாங்கி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு 55 டைட்டில்ஸ். இப்போ முன்ன சொன்ன அந்த 35 இல்லாமல் இந்த 55 டைட்டில்ஸ், அதுல ஒரு சில புக்ஸ் மட்டும் நான் இங்கே போட்டிருக்கேன். இதெல்லாம் ஃபிக்ஷன் ரொம்ப குறைச்சு. இதுல சிலதெல்லாம் அஃப்கோர்ஸ் வித்தவுட் ரைட்ஸ், இந்த அவுட் ஆஃப் காப்பிரைட் புக்ஸ். கீழே கடைசியா இருக்கிற அந்த ஒரு 3, ஜெஃப்ரி ஆர்ச்சருடைய ஒரு 2 புஸ்தகம் அலாங் வித் வெஸ்ட்லண்ட் பண்ணது. Then non fiction, that has been our focus basically. So இப்போ நீங்க பார்க்குற இந்த மீதி எல்லாமே பெரும்பாலும் நான் ஃபிக்ஷன். அகைன் லிஸ்ட் வந்து just to give you an idea, இதை பற்றி பிறகு பேசுவோம். பட் இதை தவிர அமர் சித்திரகதாவோட ஒரு டைப் போட்டு ஒரு 24 புஸ்தகங்கள் இங்கிலீஷ்லேருந்து தமிழ் கொண்டு வந்தோம். இது ரிலேட்டிவ்லி ஈஸி டிரான்ஸ்லேஷன், ரொம்ப சின்னது. ஆனால் அதுலேயும் நிறைய ஒர்க் இருந்தது. ஓகே, முதல்ல நாங்கள் ஆக்சுவலாக டிரான்ஸ்லேஷன் ஆரம்பிச்சது இங்கிலீஷ் டு தமிழ் கிடையாது, தமிழ் டு இங்கிலீஷ். கிட்டத்தட்ட 33 டைட்டில்ஸ் தமிழ் நாவல்கள், சிறுகதைகளை டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். மலையாளத்திலேருந்து தமிழுக்கு ஒரு 10 புஸ்தகம் டிரான்ஸ்லேட் பண்ணோம். ஒரு பெரிய ஐடியா ஒன்று வச்சிருந்தோம். அந்த கனவுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக தான் இருந்தது, பட் சரியா நடக்கல அதெல்லாம். மலையாளத்தில் எங்களுடைய ஐடியா வந்து ஒரு வருஷத்துக்கு 10 புஸ்தகம் மலையாளத்திலேருந்து தமிழுக்கு கொண்டு வருது. It was idea. First year, second year, third year போறப்ப வந்து ஒரு 10 லாங்குவேஜ்லேருந்து, இந்தியாவுடைய 10 மொழிகள்லேருந்து தமிழுக்கு 10 10 புஸ்தகம், best of that particular language in that இயர்னு. அப்புறமா தான் அதெல்லாம் வந்து சும்மா உட்காந்து பேப்பர்ல படம் வரைகிறதெல்லாம் ரொம்ப easy, reality is very very tough, difficult அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. தமிழ்லேருந்து மலையாளத்துக்கு நிறைய புஸ்தகங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணோம். ஏன்னா நாங்கள் மலையாளத்தில் ஒரு பப்ளிஷிங் ஆரம்பிச்சோம், அப்புறம் அதை இழுத்து மூடியாச்சு. ஓகே, அப்போ ஒரு 25க்கு மேல பண்ணோம். 25ன்னு போட்டிருக்கேன், பட் ஆக்சுவலி 25க்கு மேல பண்ணோம் அப்படிங்கிறது என்னுடைய ஞாபகம். ஸோ தான் நாங்கள் டிரான்ஸ்லேஷனுங்கிறப்ப actually as a company we have done a lot. But உண்மையில வந்து for the numbers that we have done it's been deeply unsatisfactory experience எனக்கு பொறுத்த வரைக்கும். இதுல நிச்சயமாக சில புத்தகங்கள் நாங்கள் ரொம்ப பொறுமையோட சொல்லிக்கொள்ளக்கூடிய புத்தகங்கள் இருக்கு. இன்ஃபேக்ட் எல்லா புத்தகங்களும் இங்கே கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் கொண்டு வரலன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு சாம்பிள்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இங்க இங்கிலீஷ்லேருந்து தமிழ் கொண்டு வந்தது. இன்றைய நோக்கம் வந்து இங்கிலீஷ் தமிழ், இங்கிலீஷ் டு தமிழ் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. அதனால இங்கிலீஷ் டு தமிழ் சில புத்தகங்கள் இங்க கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் உங்களுக்கு இந்த டைம் இருக்கிறப்ப நீங்க புரட்டி பார்க்கலாம். ஏன் அன்சாட்டிஸ்ஃபேக்டரி நான் சொல்றேன் அப்படின்னா, எதிர்பார்ப்புகள்ங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு.
பட் ஆக்சுவலாக அதை நம்ம ஃபைனலாக நம்ம முடிக்கிறப்ப, அந்த புஸ்தகமாக பப்ளிஷ் பண்றப்ப அது வேரியஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான், டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன். எதுவுமே வந்து சூப்பர் பிரமாதம்னு சொல்ல முடியாம அந்த புஸ்தகம் பப்ளிஷ் ஆனதுக்கு பிறகு யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பக்கத்துல எடுத்து இங்க ஒரு இது இப்படி இருக்கலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி. மற்ற பல புத்தகங்கள் வந்து நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிற புத்தகங்களை கூட சிலர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இதெல்லாம் சரியில்லை, இது நல்லாவே இல்லை, அது சில சமயங்கள் ஈவன் பாயிண்ட் பண்ணி கூட இருக்காது, ஒட்டுமொத்தமா it's not up to mark அப்படின்னு டகாருன்னு சொல்லிடுவாங்க. ஐயோன்னு இருக்கும், ஐயோ இவ்வளவு ஒர்க் பண்ணதுக்கு பிறகு வந்து டொப்புன்னு தூக்கி போட்டு உடைச்ச மாதிரி. இதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப பிரீஃபா ஏன் இந்த டிரான்ஸ்லேஷனுங்கிறதுக்குள்ள இறங்குறோம் அப்படின்னு பாக்குறப்ப, நாங்க முதல்ல தமிழ்ல புத்தகங்களை கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணப்ப டிரான்ஸ்லேஷனுங்கிறது எங்களுடைய ஐடியாலேயே இல்லை. எல்லாமே ஒரிஜினலாக தமிழ்ல எழுதி இங்க இருக்கக்கூடிய அந்த மண்ணின் மனத்தோட, பட் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களையும் கொண்டு வரணும் அப்படிங்கறது தான் ஐடியா. அப்படிதான் வந்து முதல் 2 வருஷம் புத்தகங்கள் கொண்டு வந்துட்டு இருந்தோம். பட் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு தலைப்புகளில் புத்தகங்களை கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதே சமயம் சரி டிரான்ஸ்லேஷன் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா அங்க வேற பிரச்சனை. இன்னைக்கு நாங்கள் பெரிய அளவுக்கு பார்க்கிற பிரச்சனை என்னன்னா, ஒரு டிப்பிக்கல் இங்கிலீஷ் புஸ்தகம் வந்து அவங்க இங்கிலீஷ் பப்ளிஷர்ஸ் 250லேருந்து 300 பக்கத்துக்கு குறைவாக போடக்கூடாது அப்படின்னு இங்கிலீஷ் பப்ளிஷர்ஸ் முடிவு பண்ணிடுறாங்க, for their own marketing reasons. பல நேரங்களில் நம்ம அந்த புத்தகத்தை பார்க்கும்பொழுதே தெரியுது, அதுல வந்து டைட்டா எடிட் பண்ணி அழகா கொண்டு வந்திருந்தா 150லேருந்து 200 பக்கத்துக்குள்ள கூட அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கலாம். நான் வந்து எல்லா புத்தகத்தையும் சொல்லல, ஒரு 300 பக்கம் இருக்கிற பல புத்தகங்களை பார்க்கும் பொழுது எடிட்டிங் is very bad அப்படின்னு தெரியுது. ஆனா அவங்க வந்து என்னவோ போட்டு இழுத்து சக்க சக்கன்னு இழுத்து கொண்டு போய் ஒரு 300 பக்கம் கொண்டு போயிடணும்னு பாக்குறாங்க. எந்த ஒரு சோர்ஸ் லாங்குவேஜ்ல இருந்தும் ஒரு இன்னொரு டார்கெட் லாங்குவேஜ்க்கு டிரான்ஸ்லேட் பண்றப்ப அது வந்து கொஞ்சம் ப்ளோட் ஆகுது. இங்கிலீஷ் டு தமிழ் நாங்க ஆவரேஜா பாக்குறது 30%ல இருந்து 50% வரைக்கும் பக்க கணக்குகள் அதிகமா இருக்கு. தமிழுக்குன்னு நிறைய சில பிரச்சனைகள் இருக்கு. முதல்ல குண்டு குண்டான எழுத்துக்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு நை அப்படிங்கிற ஒரு எழுத்து 3 சுழி உடைய நை போட்டா அது இவ்வளோ இவ்வளோ அகலம் வந்துடும் பிரிண்ட்ல வர்றப்ப. ஓகே, அதற்குன்னு நம்ம ஒரு குறிப்பிட்ட சைஸ், எங்களுடைய மற்ற ஸ்டைல் கைடு இஷ்யூஸ் வந்துருது. தமிழை நாங்கள் இந்த ஸ்டைல், இந்த மார்ஜின் தான் கொடுப்போம், இந்த லைன் ஸ்பேசிங் கொடுப்போம், இந்த இன்டர் வேர்டுக்குள்ள இருக்கக்கூடிய 2 கேரக்டருக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஸ்பேசிங், மார்ஜின் ஸ்பேசிங், இந்த ஃபாண்ட் சைஸ், இந்த ஃபாண்ட் எல்லாத்தையும் தீர்மானிச்சதுக்கு பிறகு தமிழுடைய சில கிராமர் விதிகளையும் அதுல சேர்க்கும் பொழுதும் சரளமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான சில பாயிண்ட்ஸ் அப்ளை பண்றப்பையும் ஈஸிலி அது வந்து இவ்வளவு ப்ளோட் ஆயிடும். அப்போ அது பேப்பர் சார்ந்த விஷயமா மாறுது. அதுக்கு ஒரு பிரைஸ் வைக்கிறோம். உடனே தமிழர்கள் வந்து இதெல்லாம் நாங்கள் வாங்க முடியாது, என்ன விலை வைக்கிறீங்க நீங்க, அநியாயம் அராஜகம் பண்றீங்க. ஸோ தமிழ்ல ஒரு புஸ்தகத்தை ஆங்கிலத்திலேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போறத போல ஒரு மகா மோசமான சேல்ஸ் டிசிஷன், அதாவது பிசினஸ் டிசிஷன் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலா வெரி ஃபியூ புக்ஸ் தான் எங்களுக்கு வந்து நல்லா வித்துருக்கு. சச்சஸ் இந்த நான் சொன்ன இந்த ரூல்ஸ் ஆஃப் சீரீஸ் மாதிரியானது ரொம்ப பிரமாதமான புஸ்தகங்கள். இப்போ வந்து பல்லவி ஐயருடைய சீனா விலகும் திரை, அது வந்து லான்ச் பண்ண உடனே அது ஒரு 2000 காப்பீஸ் ஃபாஸ்டாக வித்துது. நெக்ஸ்ட் 2000 அப்படியே கொஞ்சம் குறைஞ்சது. பட் ப்ராபப்ளி நோ 5000 காப்பீஸ் வித்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஓகே, அதெல்லாம் வந்து one of the highly successful books. மற்ற ரொம்ப சரளமாக ரொம்ப நல்லா வந்திருக்கக்கூடிய பல்வேறு டிரான்ஸ்லேஷனே அதோடைய முதல் 2000 காப்பீஸ் விற்கிறதுக்கே அது தடுமாறிட்டு இருக்கு. மல்டிபிள் ரீசன்ஸ், ஏன், எதுக்கு, என்ன என்ன பண்ணிருக்கணும், எப்படி பண்ணிருக்கலாம், என்னதான் டார்கெட்டா வைக்கிறது, எவ்வளவு 1000 காப்பீஸ்க்கு தான் நீ திருப்தி அடைய போற அப்படின்னு ஒருத்தர் என்ன பார்த்து கேட்கலாம். ஆனால் லட்சம் காப்பிக்கு குறைவாக எனக்கு வந்து திருப்தி இல்லை. இதுல நம்ம we should be selling lakhs of copies, but அது நடக்கல. அது எப்படி நடக்க வைக்கிறதுங்கிறதுலாம் அடுத்து இதெல்லாம் தள்ளி வச்சிருவோம். இந்த புலம்பல்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு பார்க்கும்பொழுது அடிப்படையில மொழிபெயர்ப்புகளை எவ்வளவு ஸ்மூத்தா, எவ்வளவு நல்லா, அதாவது அது மொழிபெயர்ப்புன்னே தெரியாத வகையில செய்யறது, இது செய்ய முடியுமா? இது ஒரு பெரிய இந்த ஹோலி கிரெயில தேடி போகணுமா? சமரசங்கள் செஞ்சுக்கலாமா? சமரசம் செய்யணும்னா எந்த மாதிரியான சமரசம், யாருக்காக நம்ம டிரான்ஸ்லேட் பண்றோம், ஃபிக்ஷன் டிரான்ஸ்லேஷன்ல இருக்கக்கூடிய பல்வேறு தியரிஸ், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அந்த டிரான்ஸ்லேட்டருடைய விருப்பங்கள், பப்ளிஷிங் ஹவுஸோடைய விருப்பம், படிக்கிறவங்களுடைய விருப்பம், நான் ஃபிக்ஷன்ல இதே மாதிரி என்ன, இது பத்தி ஒரு ஜெனரல் இன்ஃபார்மல் டிஸ்கஷன். இதுதான் வந்து இன்றைய அஜெண்டா. இதுல ஒரு 2-3 பேரை பேச சொல்லியிருக்கோம், எல்லாம் அடுத்து வரிசையா பேசுவார்கள். But I wanted to be highly interactive. ஏன்னா இது வந்து நீங்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல மொழிபெயர்ப்புல ஈடுபட்டு இருக்கிறவங்க, ஒரு சிலர் ஆர்வம் மட்டும் இருக்கிறவங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. பட் மற்றவர்கள்லாம் வந்து தினசரி மொழிபெயர்ப்பு செய்றீங்க. என்னுடைய ஓன் அனுபவம், நானும் சில புத்தகங்கள் மொழிபெயர்க்கிறவன் வந்து மொழிபெயர்ப்பு செய்யணுங்கிறத விரும்பி இதுல நான் இறங்கினேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அஸ் அ பப்ளிஷர் எனக்கு சில புத்தகங்கள் வர வேண்டியிருந்தது, அதனால நானே ஏன் மொழிபெயர்க்க கூடாது அப்படிங்கறதுனால தான் நான் மொழிபெயர்ப்பு செய்தது. இப்பயும் வந்து ஒரு ப்ரெஷர் இருந்தாலொழிய நான் எந்த புத்தகத்தையும் செய்யணும் அப்படிங்கிற, நான் வந்து பாஞ்சு எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஆள் கிடையாது நான். ஆனா எனக்கு தெரியும் உங்களை ஒரு சில பேர் வந்து ரொம்ப விரும்பி மொழிபெயர்ப்புங்கிறத வந்து தொடர்ந்து செய்யணும்னு விரும்பி செய்யக்கூடிய சில பேர் இருக்கீங்க இங்க.
இதற்காக வந்து யாரும் தனியாக படிச்சது கிடையாது. சிலர் பத்திரிகை துறையில வேலை செய்றீங்க, உங்களுக்கு தினசரி ஒர்க்லயே மொழிபெயர்ப்புங்கிறதுக்கான ஒரு தேவை இருக்கு. அந்த தேவைக்காக, அது நம்முடைய வேலை அப்படிங்கிறதுக்காக மொழிபெயர்க்கக்கூடியவர்கள் அதுல சில டெக்னிக்ஸையும் சில வேகமாக அந்த காரியத்தை செய்து முடித்தாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் சில காரியங்கள் செய்றீங்க. நான் எனக்குன்னு ஒரு சில மெத்தட்ஸ் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு இருக்கேன். நான் மச் லேட்டர் இந்த டே, ஆல்மோஸ்ட் லாஸ்ட் செஷன்ல நான் இதுக்காக சில சாஃப்ட்வேர் ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் இறங்கியிருக்கேன். அதை பத்தி ஒரு பிரீஃப் அறிமுகம் உங்களுக்கு தரேன் நான். ஸோ இந்த இன்ட்ரடக்ஷனோட இதை எவ்வளவு இன்டராக்டிவாக இதை செய்ய முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து எல்லாம் தெரிஞ்சு அதை சொல்றதுக்கான ஒரு இடம் இல்லை இது. ரேதர் ஷேரிங். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னவோ இதுல சில அனுபவங்களும் சில டெக்னிக்ஸும் இருக்கு. அது எப்படி எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும்? அவரவர்கள் யார் யாருக்கும் இதுல இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கிழக்குக்காக ஏதோ ஒரு விதத்துல ஒர்க்ல ஈடுபடுறவங்க அப்படிங்கிறதே கிடையாது. There are few people outside. அவர்கள் வந்து கிழக்குக்கு நாளைக்கு எதுவுமே செய்யவும் போறது கிடையாது. பட் as a community இதை வந்து இந்த டிரான்ஸ்லேஷன்கிற இந்த ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கிற மிக முக்கியமான வேலையை செய்யற தமிழ் சமூகத்துக்கு நிறைய அறிவை கொண்டு வந்து தரக்கூடிய இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ண முடியுமாங்கிறது தான் இன்றைய நோக்கம்.